இலங்கை கடற்படையின் தொடர் கைது நடவடிக்கையை கண்டித்தும் இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தியும் ராமேஸ்வரம் விசைப்படகு மீனவர்கள் இன்று முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். மீன்பிடி தடைக்காலம் முடிந்த நிலையில் ராமேஸ்வரம் துறைமுகத்தில் இருந்து மீன்பிடிக்க சென்ற அறுபத்தி ஓரு மீனவர்களையும் ஒன்பது படகுகளையும் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படை கைது செய்துள்ளனர். மீனவர்களின் இந்த தொடர் கைது நடவடிக்கையை கண்டித்தும் இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை படகுடன் உடனடியாக விடுதலை செய்ய வலியுறுத்தியும் இன்று முதல் ராமேஸ்வரம் விசைப்படகு மீனவர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். இந்த வேலைநிறுத்த போராட்டம் காரணமாக ராமேஸ்வரத்தில் சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட மீன்பிடி விசைப்படகுகள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்லாமல் கரையில் நங்கூரமிட்டு நிறுத்தப்பட்டுள்ளன. இந்த வேலை நிறுத்தத்தால் சுமார் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவர்கள் நேரடியாகவும் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மீன்பிடி சார்பு தொழிலாளர்களும் வேலை இழந்துள்ளனர். இதுகுறித்து வேதனை தெரிவித்துள்ள மீனவ மக்கள் கைது செய்த மீனவர்களை விடுதலை செய்ய தவறும் பட்சத்தில் வரும் பதினைந்தாம் தேதி உண்ணாவிரத போராட்டமும் பத்தொன்பதாம் தேதி ரயில் மறியல் போராட்டத்திலும் ஈடுபடப் போவதாக எச்சரித்துள்ளனர்.
ராமேஸ்வரத்திலிருந்து நேற்று முன்தினம் மீன்பிடிக்க சென்ற ஒரு படகையும் அதில் சென்ற ஏழு மீனவர்களையும் இலங்கை கடற்படை சிறைப்பிடிச்சிருக்காங்க. அதை கண்டித்து நாங்கள் அவசர ஆலோசனை கூட்டம் போட்டு காலவரையற்ற வேலைநிறுத்தம் போராட்டம் அறிவிச்சிருக்கோம். முதல் கட்டமாக வருகிற புதன்கிழமை தங்கச்சி மடத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்கோம். அதன் தொடர்ச்சியாக வருகிற பதினஞ்சாம் தேதி சுதந்திர தின தினத்தன்னைக்கு நாங்கள் உண்ணாநிலை அறப்போராட்டம் அறிவிச்சிருக்கோம். ஏன்னா சுதந்திர இந்தியாவில் சுதந்திரத்தை அனுமதிக்காத ஒரு இனம் மீனவர் இனம். ஆகையினால் அன்னைக்கு வந்து உண்ணாவிரதம் அறிவிச்சிருக்கோம். வர்ற பத்தொன்பதாம் தேதி ரயில் மறியல் போராட்டம் அறிவிச்சிருக்கோம். காலவரையற்ற வேலைநிறுத்தத்தில் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி இலங்கை சிறையில் இருக்கிற மீனவர்களையும் இலங்கையில் இருக்கிற படகுகளையும் மீட்டெடுக்கிறதுன்னு தான் எங்களுடைய நோக்கம். ஏற்கனவே வந்து தடைகாலம் முடிஞ்சதுலேருந்தே பத்துக்கும் மேற்பட்ட படகுகள் பிடிபட்டிருக்கு. எண்பதுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் வந்து அடுத்தடுத்து வாய்தா போட்டு சிறையில் சித்திரவதை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஆறு மாத காலம், ஓராண்டு காலம், இரண்டு ஆண்டு காலமா சிறையில சித்திரவதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆகவே மத்திய அரசாங்கம் மீனவர் பிரச்சனையில மெத்தன போக்கை கண்டுகிட்டு இருக்காங்க. மீனவர்கள் வச்சு அரசியல் பண்றாங்க. உடனடியாக இலங்கை சிறையில் இருக்கிற மீனவர்களையும் படகுகளையும் மீட்கும் வர எங்களுடைய போராட்டம் வேலைநிறுத்த போராட்டம் தொடர் போராட்டமாக இருக்கும் சொல்றதை நான் தெரிவிச்சு.